இப்போ அமித்ஷா சொல்கிறாரு, ஏப்ரலில் என்டிஏ ஆட்சி வரும், திமுகவை ஒழித்து கட்டுவோம், எப்படியாவது ஒழித்து கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது சாத்தியம்னு பார்க்குறீங்களா?
அதாவது அவர் சொல்கிறதுல எது சாத்தியம் அப்படின்னா, திமுகவை ஆட்சி வேணால் போகலாம், இந்த திமுகவை முடிக்கிறேன், திமுகன்றது இருக்காது மொத்தமாக, அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வந்து பல அமாவாசை, பல பௌர்ணமி, பல வருஷங்களை பார்த்த ஒரு கட்சி. இப்போது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களோட அந்த சமீப காலமாக பெய்கின்ற அந்த நெஞ்சுக்குள் பெய்ந்திடும் பூமழை மாதிரி ஒரு சைடு பொங்கலுக்கு 3000 ரூபாய், ஒரு சைடு லேப்டாப்பு, ஒரு சைடு அரசு ஊழியர்களுக்கு ஒரு இன்ப செய்தி. பட் இன்னமும் ஒரு சில இடத்துல போராட்டங்கள்லாம் இருக்குது. பட் கூட்டி கழித்து பார்க்கும்போது இப்போ வந்து இது வந்து மழைக்காலம். இந்த 5 வருஷத்துக்கு தேர்தல் இல்லாமல் 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேர்தல் வந்தால் மக்களுக்கு இன்னும் நல்லா கொஞ்சம் மும்மாறி பொழியுன்றது என்னோட புரிதல். அமித்ஷாவோட ஆசைகளோ இல்லை அமித்ஷாவோட கோரிக்கைகளோ கிட்டத்தட்ட 80 விழுக்காடு நடக்கலை. ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க சொல்லி அவர் சொல்கிறாரு, ஒரு சில மாற்றங்கள் பண்ணணுன்றாங்க, அண்ணாமலை மாற்ற மாட்டோம்னு அடம் பிடிக்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து அந்த ரவுண்டெல்லாம் வந்து இபிஎஸ் ஆடுஸே அப்படியே தூக்கி திமுக கூட குத்துலாமே.
தொடர்ச்சியாக கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சின்னு சொல்லும் பொழுது அந்த அமைச்சர் பதவியே கேட்டுறாங்க, ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க தானே?
இல்லை, அது கேட்குறவங்க கேட்டுன்னு தான் இருப்பாங்க, கொடுக்குறவங்க கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். எதுக்கு கொடுக்கணும்? பிஜேபிக்கு கொடுக்க மாட்டாங்க, சரி காங்கிரஸ்க்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. திமுகவும் அதிமுகவும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண்ணு, இதுதான் அதுக்கு பொருள். திமுகவும் திருப்பி ஆட்சிக்கு வரலாம், இல்லை அதிமுகவுக்கு வாய்ப்பு மக்கள் நினச்சாலும் வரலாம். ஆனால் திமுக தனியாக ஆட்சி அமைக்கும், இல்லை அதிமுக தனியாக தான் ஆட்சி அமைக்கும். இது வந்து நான் வந்து ஒரு பத்திரிகையாளருன்றதை விட இதை நான் பார்த்ததை சொல்கிறேன். நான் வரலாறு திரும்ப திரும்ப நடக்கும்னுவாங்க. விஜய்க்கு வந்து இனிமேல் பெரிய ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. அவரோட ஆப்ஷன்ஸ் ஒன்று ஒன்றா கையை விட்டு போயிட்டுருக்கு. கெஜ்ரிவால் அவர்களை ஆம் ஆத்மி போட்டி போடுது, ஆனால் கெஜ்ரிவால் அவர்களை பிரச்சாரமே பண்ண விடலை. ஆனால் விஜய் அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. பிஜேபி பிரச்சாரம் பண்ண விடாமல், ஏன்னா விஜய் வந்து யாருமே ஆப்போனண்ட்டாக சீரியஸாக எடுத்துக்கல. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் திமுக எதிர்ப்பு தானே.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
தமிழகம் வந்துட்டு போன அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார், ஏப்ரல் மாதத்தில் என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட ஏப்ரல் 10க்குள்ளே தேர்தல் அறிவிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. கூட்டணி சேர்க்கை மும்முரமாக நடைபெற்றிருக்கு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் அடுத்தடுத்தான திட்டங்கள், இப்போ அரசு ஊழியர்கள் பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டாரு. பல்வேறு நலத்திட்டங்கள், பொங்கலுக்கு 3000 ரூபாய், தேர்தலுக்கு முன்கூட்டி பல்வேறு விஷயங்கள் பண்ணுறாரு. இப்போ அமித்ஷா சொல்கிறாரு, ஏப்ரலில் என்டிஏ ஆட்சி வரும், திமுகவை ஒழித்து கட்டுவோம், எப்படியாவது ஒழித்து கட்டுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது சாத்தியம்னு பார்க்குறீங்களா?
அதாவது அவர் சொல்கிறதுல எது சாத்தியம் அப்படின்னா, திமுகவை அரசை வந்து தோக்கடிக்க முடியலாம், ஆட்சி வேணால் போகலாம், இந்த திமுகவை முடிக்கிறேன், திமுகன்றது இருக்காது மொத்தமாக, அதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு போயிட்டு போயிட்டாங்க. அது வந்து இப்போ ஒரு பல அமாவாசை, பல பௌர்ணமி, பல வருஷங்களை பார்த்த ஒரு கட்சி கட்டமைப்புன்றது இருக்குது. அதனால் திமுகன்ற கட்சியை ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஆட்சியை வேணால் அவங்க எதிர்க்கலாம், இல்லை ஆட்சி மாற்றத்தை கூட அவங்க ஒழுங்காக இருந்து பிரச்சாரம் பண்ணி கொண்டு வரலாம், அது வேறு விஷயம். இப்போது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களோட அந்த சமீப காலமாக பெய்கின்ற அந்த நெஞ்சுக்குள் பெய்ந்திடும் பூமழை மாதிரி ஒரு சைடு பொங்கலுக்கு 3000 ரூபாய், ஒரு சைடு லேப்டாப்பு, ஒரு சைடு அரசு ஊழியர்களுக்கு ஒரு இன்ப செய்தி. அதில் கொஞ்சம் சில பல சிக்கல் இருக்குது போல் அரசு ஊழியர்களுக்கு, அது என்னன்றது பார்க்கணும். பட் இன்னமும் ஒரு சில இடத்துல போராட்டங்கள்லாம் இருக்குது. பட் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இப்போ வந்து இது வந்து மழைக்காலம், மக்களோட கோரிக்கைகள் வந்து இப்போ அரசுக்கு வந்து அதிகமாக செவி செய்யுது. அப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த 5 வருஷத்துக்கு தேர்தல் இல்லாமல் 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேர்தல் வந்தால் மக்களுக்கு இன்னும் நல்லா கொஞ்சம் மும்மாறி பொழியுன்றது என்னோட புரிதல். அப்புறம் இப்போ தேர்தல் வேறு வரும்போது இந்த வாக்காளர்களை வந்து நீங்கள் சும்மா அப்படிலாம் போய் நல்லா விசாரிக்க முடியாது. போகிற இடத்துல வந்துட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு அறிவிப்பையோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணணும். ஆனால் தேர்தல் கொஞ்சம் அடிக்கடி வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டாலின் அவர்கள் இன்னும் வேகமாக செயல்படுவார், இல்லை எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இன்னும் வேகமாக செயல்படுவார். மக்களோட எண்ணோட்டம், மக்களோட தேவைகள் இவர்கள் செவிக்கு இன்னும் அதிகமாக கேட்கும். அதனால் பட் வரவேற்கணும் இந்த பொங்கலுக்கு, இந்த பொங்கல், அதாவது போன பொங்கலுக்கு கொடுக்கல, அது ஏன் கொடுக்கல, எதுக்கு கொடுக்கல, போன
16 பொருட்கள் கொடுத்தாங்க. 16 பொருட்கள் கொடுத்தாங்கல்ல,
அதை வச்சு என்ன பண்ணுறது, அது உருண்டு ஓடும் அந்த இது பேர் என்னது, வெல்லம், அதை வச்சு என்ன பண்ணுறது, உருட்டியாக விளாட்றது. இந்த ஒரு படத்தில் வந்து ஏதோ ஒன்று உருட்டி விளையாடிட்டு ஈர அறுக்கையில் நான் நெசவு பண்ணையிலன்னு, ஆமாம், அது மாதிரி விளையாடிட்டு இருக்க முடியும்.
சீவலை பேர்
அந்த வெள்ளத்தை வச்சு கையில் காசு வாயில் தோசைன்னுவாங்க இல்லைங்களா, ஒரு சில ஒரு பழமொழி. அந்த மாதிரி எல்லாம் பணம்ன்றது ரொம்ப பிரதானங்க. அந்த பணம் வந்து திட்டங்களாகவோ இல்லை பொங்கலுக்காகவோ இல்லை தீபாவளிக்காகவோ கொடுத்து இது பண்ணலாம். இல்லை மேபி பொங்கலுக்கு 3000, தீபாவளிக்கு ஒரு 1000 கூட கொடுக்கலாம். எல்லாருக்கும் கொடுக்கணும், இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் தீபாவளி. அப்புறம் ரம்ஜானுக்கு ஒரு 1000 ரூபாய், கிறிஸ்மஸுக்கு, ஏன்னா விழாக்கள் தானே.
கிறிஸ்துமஸுக்கு ஒரு 1000
நீங்கள் வந்து என்ன கேக் வாங்கி சாப்பிடுவோம் நாங்கள்.
கேக்கு வாங்கி சாப்பிடுங்க.
நீங்கள் வந்து என்ன பேசுகிறீங்க, மத நல்லிணக்கம் பேசுகிறீங்க. இப்போ இது பிஜேபி கிட்ட நாங்கள் போய் கேட்க முடியாது. பிஜேபிக்கு வந்து அவங்களுக்கு வந்து தீபாவளி தசரான்னு போவாங்க. இப்போ உங்ககிட்ட நாங்கள் கேட்கலாம்ல, ரம்ஜானுக்கு கேட்கலாம், பக்ரீத்துக்கு கேட்கலாம், கிறிஸ்மஸ்க்கு கேட்கலாம், நியூ இயர்க்கு கேட்கலாம். நாங்கள் நம்ம ஊர் தானே நீங்கள், அதனால் கொடுக்கலாம், கொடுக்கட்டும்.
வரக்கூடிய தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
இது மாதிரியெல்லாம் தான் வரணும். சரி, நான் சொல்கிறது வந்து எந்த கட்சி அந்த பொதுமக்கள் பார்க்கும்போது இது நல்லா தானே இருக்குது, தீபாவளிக்கும் காசா, பக்ரீத்துக்கும் காசா, அது பொதுவாக கொடுக்கணும். அப்போ மத நல்லிணக்கம் உண்மையிலே வரணும்னா யோசிச்சு பாருங்க. நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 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 குறைஞ்சது ஓகே புதுசு ஒரு 500 ரூபா கம்மியாகவே ஆரம்பிக்கிறேன். அது 5000 கூட போட்டோம். பட் அரசில் கஜானாவில் பணம் வரும். பக்ரீத் செலிப்ரேஷனுக்கு 500 ரூபா, எல்லாம் கறி வாங்கி சாப்பிடும். மாமிசம் சாப்பிட்ற கலாச்சாரம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கா இல்லையா? ரைட்டா, சாப்பிடுவோம் போ.
நல்லா தானே இருக்குது, எல்லோரும் வீட்லேயும் பிரியாணி இருக்கும்ல அன்றைக்கி. அரசுக்கு வந்து இந்த கொஞ்சம் பெருந்தன்மையாக, அதாவது நாங்கள் வந்து அண்ணாவே 60 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து இங்கிலாந்து எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, ஸ்வீடன் எப்படி ஓவர்டேக் பண்ணுறது, ஃபின்லாண்டு கலாச்சாரம், ஃப்ரான்ஸ் எப்படி இது அப்படி தான் போகணும். எல்லோரும் இந்த பாரிஸ்க்கு தானே வந்துன்னு இருக்காங்க, என்றைக்கு அந்த லா பாரிக்கு போகிறது? அப்போது விமானத்தில் போனோம். அதாவது ஒரு அமெரிக்கருக்கு நிகராக தமிழர்களோட பொருளாதாரம், தமிழ்நாட்டினுடைய அந்த பொருளாதார அமைப்பு, அவங்களோட வருவாய், சேமிப்பு, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சர்வதேச அளவில் மேம்படணுன்ற அந்த ஆசையில் தான் நான் பேசுகிறேன். இப்போ மக்களுக்கு பணன்றது அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். அந்த பணத்தை செலவு பண்ணும்போது பொருளாதாரம் மேம்படும், ஒரு தற்சார்பற்ற ஒரு பொருளாதாரத்தை நோக்கி போகும். அதனால தான் நம்ம சொல்கிறது, லீவ் உண்டி விட்டால் பத்தாது. இன்னொன்று பாதி பேர் எத்தனை பேர் எங்கே கொடுக்கணுமோ அங்கே குத்துடுறாங்க, அப்புறம் திருப்பி அது பாதி உங்களுக்கு வந்துடுது. அப்புறம் என்ன கொள்கைலாம், அப்புறம் மக்களுக்கு இது பிடிக்குமா பிடிக்காது. அதனால் எல்லா நிகழ்ச்சிகளையும் வந்து வாழ்த்து சொல்கிறதோடு நிறுத்தாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் ஏதோ மக்களுக்கு வந்து எதனா பார்த்து ஒரு பலகாரம் கொடுக்குறது, ஏதோ பலகாரம்லாம் வேணாம், அதெல்லாம் நாங்கள் வாங்கிக்கிறோம், நீங்கள் காசாக கொடுத்துருங்க. அது பலகாரமாக வாங்கி சாப்பிட்றதா இல்லை வந்து என்ன பண்ணுறதுன்றது. அதனால் இது மாதிரியெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். எதுக்கு இதை நம்ம சொல்கிறோன்னா, எல்லோரும் கமிட்டி போட்டிருக்காங்க இப்போது, தேர்தல் கமிட்டி மேனிஃபெஸ்டோ. வெறும் பொங்கல் கொண்டு பணம் கொடுக்குறீங்க, பழசாயிடுச்சு இல்லை. 5 வருஷத்துக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா பொங்கல் காசு கொடுத்தாங்க, அப்புறம் எடப்பாடி கொடுத்தாரு, அப்புறம் ஸ்டாலின் கொடுத்தாரு. 3 வாட்டி பார்த்துட்டோம். புதுசாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இப்போ இவர் தீபாவளிக்கு புடவை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு போல் எடப்பாடி பழனிசாமி. அவங்க புடவைன்ட்டார். நீங்கள் அவங்க வந்து எதிர்கட்சி, அவங்க தகுதிக்கே இப்போ இந்த கல்யாணத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சொந்த பந்தம்லாம் ஏற்றி விடுவாங்க, பா அவனே 50 சவரம் செய்கிறேன்றான், நீ இதுக்கு அந்த மாதிரி இங்கேயும் வந்து தீபாவளிக்கு எதுனா அறிவிப்பு வருன்றது ஒரு கனிமொழி தான், அவங்க தான் வந்து அந்த கமிட்டி நண்பர்னு நினைக்கிறேன்.
12 பேர் இருக்கிறாங்க.
12 பேர் இருக்கிறாங்க. 12 பேர் முக்கியம் இல்லை, 12 பேர் இந்த தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக என்ன செய்ய போகிறீங்கன்னு இங்கே தேர்தல் வாக்குறுதியில் நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா பார்க்குற மக்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில் 56 தொகுதிகள் பாஜக கொடுத்துட்டு 3 அமைச்சர் பதவியும் அமித்ஷா கேட்டதாக ஒரு தகவல் இருக்குது. அதிமுகவுடைய அந்த நிலைப்பாடு, இப்போ 3 அமைச்சர் பதவியும் 56 தொகுதிகளையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கா எடப்பாடி அப்படின்னு உங்களுடைய பார்வை?
வாய்ப்பு இருக்கா அப்படின்றது கேள்வி. வாய்ப்பில்லை அப்படின்ட்டு போயிடுவார் எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷாவோட ஆசைகளோ இல்லை அமித்ஷாவோட கோரிக்கைகளோ கிட்டத்தட்ட 80 விழுக்காடு நடக்கலை. இது எதை வச்சு நடக்கலை அப்படின்னா, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க சொல்லி அவர் சொல்கிறாரு, ஒரு சில மாற்றங்கள் பண்ணணுன்றாங்க, அண்ணாமலை மாற்ற மாட்டோம்னு அடம் பிடிக்கிறாங்க. எல்லாத்தையுமே வந்து அந்த ரவுண்ட்லலாம் வந்து இபிஎஸ் ஆடுஸே. அதாவது ஒரு பார்வை என்னென்னா, இவர் கூட்டணிக்கு போனதுனால அந்த விமர்சனம். பாரதிய ஜனதா கட்சி வந்து கூட்டணிக்கு போய் அதிமுகன்ற மிகப்பெரிய கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட கிட்டத்தட்ட அடமானம் வச்சுட்டாங்க, அடிமையாயிட்டாங்க அப்படின்றது அரசியல் ரீதியாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதற்கு அவர் என்ன பதில் சொல்லுன்னா, நீங்கள் கூட்டணி வைக்கலையா, நீங்கள் போய் இல்லையா, அன்றைக்கி அதுனா ரொம்ப நல்ல கட்சியாக இருந்ததா, இன்றைக்கி தான் அது கெட்ட கட்சி ஆயிடுச்சான்னு அரசியல் ரீதியாக பதில் சொல்கிறார். அதை தாண்டி நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, அண்ணாமலை அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஆகலை.
அண்ணாமலை இருக்கிறவரெல்லாம் அது கூட்டணியே இல்லைன்னும் போது அண்ணாமலை காலி. அதுக்கப்புறமா வந்து நயினார் வந்து இவருக்கு பிடித்த ஒரு ஆள் தான். ஏன்னா ஒன்றா பழகியிருக்காங்க, ஒன்றா பேசியிருக்கிறாங்க. அதிமுகவில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த ஒரு அலையன்ஸை வந்து நல்லா அமைக்கிறதுக்கு அது ரெண்டாவது சாய்ஸ். இப்போ அண்ணாமலைக்கு பதிலாக வேறு இன்னொருத்தரை போட்டு அவரை நம்ம கிரீஷ் சோடாங்கர் போல், இல்லை பிரவீன் சக்கரவர்த்தி எப்படி காங்கிரஸ்க்கு மூலயமா திமுக நெருக்கடி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஆளை போட்டிருந்தா என்ன 7.5 தான் கண்டினியூ ஆயிருக்கும். ஸோ ரெண்டு முடிஞ்சுது. மூணாவது இந்த சீட்டு அது இதுன்னு வரும்போது குருமூர்த்தி என்று ஒருத்தர் இருந்தார். அவர் ஓபிஎஸ் இருந்த காலகட்டத்தில் அவர் எப்படி ஒரு பேசு பொருளாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமி குருமூர்த்தி போன்றவர்களெல்லாம் முடிச்சு விட்டாச்சா, நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம. அப்புறம் செங்கோட்டையன் போய் பார்க்குறாரு, என் பேச்சை கேட்காம எதுக்கு யார் போனாலும் நீ டெல்லியில் போய் அமித்ஷாவை பாரு, இல்லை பிரதமரை பாரு, நான் வந்து சீட்டை கீச்சி டர்ருன்னு கட்சியை விட்டு தூக்கிவிடுவேன். இது ஒரு ஸ்டாண்ட். இப்போ குருமூர்த்தி இது. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்களை சேர்த்துக்கணுன்றதுல கிடையாது. இப்போது பிஜேபி வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவுமே அவர் வந்து ஃபுல்ஃபில்ல செய்யலை.
இல்லை, இப்போ அமித்ஷா வந்துட்டு போனவர் மோடி ஆட்சி வேணும், மோடி ஆட்சி தான் வரப்போகுதுங்கிறாரு, என்டிஏ ஆட்சி தான் மலரப்போகுதுங்கிறாரு.
எங்கே அதை பிரச்சாரம் பண்ணுங்க, மோடி ஆட்சி தான் வரப்போகுதுன்னு சொல்லி மறுப்பு சொல்லலைன்னா போகலல்ல.
எடப்பாடி மறுத்து சொல்லலைல்ல.
இன்றைக்கி நீங்கள் என்டிஏன்னு சொன்ன நீங்கள் உங்களை அன்றைக்கி வந்து பார்க்கலல்ல. சரி, அதாவதுங்க எனக்கு வந்து இந்த கூட்டணி வேணும், அதில் வந்து ஒரு சில ஆதாயம் இருக்குது, அப்புறம் ஒரு சில வழக்குகள் இருக்குது, அழுத்தம் இருக்குது, இதெல்லாம் உண்மை. ஆனால் அதுக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நான் 100% அப்படியே ஏற்கணும்னு இல்லைல்ல. 60 சீட்டு கேட்குறீங்க, 60 சீட்டு உங்களுக்கு கொடுத்துட்டா அதுக்கு தேர்தலில் நிற்கவே வேணாமே, அப்படியே தூக்கி திமுக கூட கொடுத்துடலாமே.
தொடர்ச்சியாக கூட்டணி ஆட்சி என்டிஏ ஆட்சின்னு சொல்லும் பொழுது அந்த அமைச்சர் பதவியே கேட்டுறாங்க, ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க தானே.
இல்லை, அது கேட்குறவங்க கேட்டுன்னு தான் இருப்பாங்க, கொடுக்குறவங்க கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். எதுக்கு கொடுக்கணும்? பிஜேபிக்கு கொடுக்க மாட்டாங்க, சரி காங்கிரஸ்க்கு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. திமுகவும் அதிமுகவும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண், இதுதான் அதுக்கு பொருள். இவங்களும் வந்து கூட்டணியில் பங்கு தர மாட்டாங்க. யார் வேணால் ஆட்சிக்கு வருவாங்க, அது வேறு. திமுகவும் திருப்பி ஆட்சிக்கு வரலாம், இல்லை அண்ணா திமுகவுக்கு வாய்ப்பு மக்கள் நினச்சாலும் வரலாம். ஆனால் திமுக தனியாக ஆட்சி அமைக்கும், இல்லை அண்ணா திமுக தனியாக தான் ஆட்சி அமைக்கும். இது வந்து நான் வந்து ஒரு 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 பத்திரிகையாளருன்றதை விட இதை நான் பார்த்ததை சொல்கிறேன். நான் வரலாறு திரும்ப திரும்ப நடக்கும்னுவாங்க, வரலாறுலாம் இப்படி தான் இருக்கும், ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it self அப்படின்னும் போது இது வந்து திருப்பி இந்த நிகழ்வுகள் அப்படி தான் போகுது. இது 4 முனை போட்டியாக போனாலும் தொங்கு சட்டமன்றம் வரா மாதிரி தமிழக மக்கள் முடிவு எடுக்கிறது. 2-3 நாளைக்கு முன்னாடி தலையங்கங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தமிழர்களுடைய வாக்கு போடுற அந்த விதம் எப்படி இருக்குன்றதை டீகோட் பண்ணி எழுதாகிறாங்க தேர்தல் வர்றதுனால. அதில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஹங் அசம்பிளி ஒரு ஒரு குழப்பமான ஒரு விஷயன்றது நம்ம மோஸ்ட்டாக போட்டதே கிடையாது. ஒரே ஒரு வாட்டி தான் திமுகவுக்கு வந்து தனியாக மெஜாரிட்டி வரல. அதுவும் ஏன் தனியாக மெஜாரிட்டி வராமல் 89ன்னா நின்ன சீட்டே கம்மி.
இப்போ நீங்கள் 120 130 சீட்டில் தான் நிற்கிறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு 90 தான் வரும். நீங்கள் நல்லா நல்லா பண்ணீங்கனாலுமே, இல்லை நீங்கள் சூப்பராக சிறப்பாக பண்ணுறீங்கனாலும் 100 சீட்டு ஜெயிக்கிறீங்க 130ல், அது நல்ல நம்பரு. 130ல் 100 சீட்டு ஜெயிக்கிறதுன்றது ஆல்மோஸ்ட் ஒரு உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது 70-75% ஸ்ட்ரைக் ரேட், நல்ல நம்பரு. பட் ஆனால் உங்களுக்கு 118 வேணும்ல. 130ல் நின்றுட்டு நீங்கள் எப்படி 118 119 ஜெயிக்கிறது? அது உங்களுக்கு 85% 95% பர்ஃபார்மன்ஸ். அது ரொம்ப கஷ்டம். எதிரில் இருக்கிறவங்கள வந்து நீங்கள் அசால்ட்டாக அவ்வளோ சுழுவாக எடப்படக்கூடாது.
ஆனால் எடப்பாடி இறங்கி வந்துட்டாருன்னு பார்க்கலாமா? இப்போ கடுமையான விமர்சனங்களை டிடிவி முன் வச்சிருந்தாரு. எடப்பாடி முதல்வராக இருந்தால் அந்த கூட்டணிக்கே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு டிடிவி குறித்தான கேள்விக்கு வாய்ப்பு இருக்குன்னு தானே எடப்பாடி சொல்கிறாரு. அப்போ கட்டுப்பட்டுட்டார் அமித்ஷாவுக்கு, அமித்ஷாவுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டாருன்னு தானே அதை பார்க்க முடியுது.
ஆமாம், எல்லாத்தையுமே நீங்கள் நோ சொல்ல முடியாதுல்ல. விஜய்க்கு ஒண்டி தான் பஸ்ஸுக்குதா? விஜய் மேலே ஒண்டி தான் இப்போ சிபிஐ வழக்கு இருக்கா? இல்லை அமலாக்கத்துறை அழுத்தம் இருக்கா? இப்போ அமலாக்கத்துறைக்கு தேவையெல்லாம் ஒரே ஒரு எஃப்ஐஆர். அந்த எஃப்ஐஆர் இன்னைக்கு திமுக ஆட்சி. திமுகவில் இருக்க காவல்துறை வந்து முன்னாள் அமைச்சர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா? அதெல்லாம் நிலுவையில் இருக்குது. ஆனால் அந்த எஃப்ஐஆர்லாம் எங்களுக்கு வேணாம். இது அமலாக்கத்துறையோட ஆசை. எனக்கு இந்த எஃப்ஐஆர் தான் வேணும். யார் மீது இருக்கிற எஃப்ஐஆர்? மூர்த்தி அவர்கள் மீதோ, இல்லை நேரு அவர்கள் மீதோ, இல்லை இவர் துரைமுருகன் மீதோ, இது மாதிரி எஃப்ஐஆராக கொடுங்க எங்களுக்கு. இப்போ நீங்கள் படத்துக்கு போகிறீங்கன்னா இந்த படம் வேணும், இந்த படம் வேணும், புக்ஸு நீங்கள் செலக்ட் பண்ணி எடுப்பீங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது அமலாக்கத்துறை. அதனால தான் சொல்கிறேன், அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசினுடைய ஒரு கைப்பாவையாக இருக்குது. அதுக்கு வந்து அது வந்து ஒரு கருப்பு சட்டமாக இருக்குது. அது நடுநிலையாக நடந்துக்கலை. அது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியல் சூழல் கேட்டாலும் நடக்குதுன்ற அந்த குற்றச்சாட்டை திரும்ப திரும்ப வைக்கிறதுக்கு காரணம் அதானே. அப்போது இந்த ரிஸ்க் இருக்குல்ல. இபிஎஸ்ஆல வந்துட்டு மோடியா லேடியான்லாம் கேட்க முடியாது. பிஜேபி வந்து இப்போ லாலு பிரசாத் எதிர்த்தார் போல் தமிழ்நாட்டில் நான் எதிர்கட்சியாக இருக்கிறேன், நான் ஆள்ற கட்சியாக இருக்கிறேன், நான் அதிமுக தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களும் பாஜக இங்கே பிரச்சாரமே பண்ண விட மாட்டேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடெல்லாம் எடுக்க முடியாது. கடந்த காலத்தில் எடுத்திருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள்.
இல்லை, இந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது இப்போ அதிமுக இல்லைன்னா திமுக அப்படிங்கிறது வந்து பாஜக இல்லாமல் இருந்தால் தான் அது சாத்தியம். தமிழ்நாடு மக்கள், தமிழக மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ தொடர்ச்சியாக எடப்பாடி தலைமை மீது ஒரு கேள்வி உருவாகும் பொழுது இப்போ பாஜக இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ திமுக மீது வெறுப்பு இருந்தால் அதிமுகவுக்கு தான் மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. இப்போ பாஜக மீது ஒரு அழுத்தத்தை எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த தேர்தலில் எடப்பாடியுடைய அந்த தலைமை பண்பு குறையும் பொழுது மீண்டும் ஸ்டாலினுக்கு தான் சாதகம் அப்படிங்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறது?
அதாங்க, அது ஒரு ஒரு பேசு பொருள் இருக்கிறது தானே செய்யுது அது. சரி, இப்போ இந்த கருத்து என்பது என்னென்னா, பாஜக வந்து ஒரு ஒரு அதிமுகவுக்கு ஒரு சுமை தான் அப்படின்றது புதுசாக கிடையாது. அது ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் நம்ம என்ன பார்க்குறோன்னா, அந்த சுமை என்பதனுடைய தன்மை குறைந்திருக்கா கூடியிருக்கான்றதை தேர்தல் முடிவில் தான் தெரியும். இப்போ விஜய் வராருன்னு வச்சுக்கோங்களேன் அதிமுகவுக்கு, அது வந்து 100% வந்து பர்செப்ஷன் தான் ஹெல்ப் பண்ணும். அதிமுக வெற்றி பெறறதுக்குன்னு தாண்டி அதிமுக ஸ்வீப்பு பண்ணும். தவெகவும் அதிமுகவும் சேர்ந்ததுன்னா திமுக வந்து படுதோல்வியை சந்திக்கும்.
அதே பிஜேபியோட அதிமுக சேரும்போது திமுகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து சிறுபான்மையினர் மக்களோ இல்லை மோடி அவர்களை பிடிக்காத தமிழர்களோ இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. பிஜேபி என்பது இங்கே வந்து நமக்கு வந்து பெருசாக எதுவும் செய்யலை, மெட்ரோ ரயிலுக்கு பணம் கொடுக்கல, நீட்டை இவங்க தான் கொண்டாந்தாங்க, கட்சித்தீவு பிரச்சனைக்கு இவங்களும் தீர்வு காணலை, காங்கிரஸ் கொடுத்துருந்தாலும் இவங்க தீர்வு காண்ற இடத்துல இருந்தாலும் இவங்க தீர்வு காணலை, அப்போ ஜிஎஸ்டி அதிகமாக இருக்குது, வங்கியில் அதிகமாக வந்து காசு போடுங்கிறாங்க, இதுக்கெல்லாமே வந்து ரிசர்வ் பேங்க்கு, அதாவது பாஜக அரசு இதுக்கு எதுவுமே செய்யலை, இந்த குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் சேர்த்து மக்கள் வந்து எல்லாத்தையும் தானே பார்ப்பாங்க. இந்த கட்சியால் நமக்கு என்ன பிரச்சனை, இந்த கட்சியால் நமக்கு என்ன பிரச்சனை, இந்த கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டோம், பட் இவங்க நமக்கு எதனா செஞ்சாங்களா திருப்பி, இல்லை நம்மளை வயிற்றுல இவங்க அடிச்சிட்டாங்களா, சொத்து வரி தண்ணி வரி ஏற்றி, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்குன்னா விசிகாக்கு எந்த அளவுக்கு வந்து பலம் பலவீனம் அதையும் மக்கள் எடை போடுவாங்க. நாம் தமிழர் கட்சி இருக்குது, அதற்கு வந்து என்ன விகிதாச்சாரம் இருக்குது, சீமானுங்களை ஏற்றுக்கலாமா, எல்லா தேர்தலையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு கூட வாங்கினார், இந்த தேர்தலில் ஓட்டு கூட வாங்குவாரா இல்லையா, எல்லாமே வந்து மக்களுக்கு முன்னாடி ப்ளே அவுட் ஆகும். அப்போ நீங்கள் சொன்ன அந்த காரணி வந்து அது ஒரு பெரிய பேசு பொருள் தான். அது வந்து கடந்த காலத்தில் வந்து திமுகவுக்கு உதவியது. திமுகவை என்ன நம்புறாங்கன்னா, அதனால தான் அவங்க திமுக என்ன பண்ணுறாங்கன்னா திமுக வர்சஸ் பாஜகன்ற அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. நாங்கள் எதிர்க்கிறது பாரதிய ஜனதா கட்சியை தான், நாங்கள் எதிர்க்கிறது அண்ணா திமுகவை அல்லன்றது தான் திமுக கட்டமைப்பு. அது ஏன் கட்டமைக்குதுன்னா அந்த பாஜக எதிர்ப்பு சூழ்நிலை இருக்குது. இதற்கு அண்ணா திமுக என்ன சொல்லுதுன்னா, இது வர்றது சட்டமன்ற தேர்தல், இது பாராளுமன்ற தேர்தல் இல்லை, பிரதமர் மோடிக்கு உண்டான தேர்தல் இது அல்ல, இது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார், நீங்கள் எங்களை பாருங்கன்னு அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. விஜய் என்ன நரேட்டிவ் செட் பண்ணுறாரு, டிஎம்கேவோட ஆட்சி போனோம், நான் தான் டிஎம்கேக்கு மாற்று, ஒன்று திமுக ஒன்று தாவேகன்னு அவர் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாரு. சீமான் அண்ணா இவங்க எல்லாருமே சரி கிடையாது, இவங்க யாருமே வந்து தமிழர்களுக்கு உண்டான தலைவர்களே கிடையாது, தமிழ் தேசியம்தான் வெல்லும், தமிழ் தேசியம்தான் ஃப்யூச்சரு, நம்மெல்லாம் நாம் தமிழர் நமக்கே நம்ம தமிழர் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு கோஷத்தை போட்டு போகிறார். அப்போ எல்லாரும் அந்த ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு போவாங்க. மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்கன்றது பார்க்கணும். நம்ம மக்களுக்கு வந்து நீங்கள் சொன்னது அது வந்து ஒரு உண்மை தான், அதுவும் ப்ரூவன் ஃபேக்ட் தான். பிஜேபிக்கு வந்து இங்கே வந்து ஒரு பின்னடைவு இருக்குன்றதும் ஒரு ப்ரூவன் ஃபேக்ட். அதனால தான் 60 சீட்டு எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டார். அவருக்கும் இந்த கதையெல்லாம் தெரியும் இல்லையா? அதனால தான் காங்கிரஸ் கட்சிக்கு 60 சீட்டு கிடைக்காது. அவங்க தலைக்கீழே நின்று கிரீஷ் சோடங்கர் பேசினாலும் சரி, இல்லை ட்வீட்டு போட்டாலும் சரி, ஜோதிமணி இல்லை வந்து பிரவீன் சக்கரவர்த்தி, பார்த்தீர்களா காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமை, நீங்கள் மத்தியில் டெல்லியில் 500க்கு மேலே எம்பி சீட்டு இருந்தப்போ நீங்களே ஒன்றும் பண்ணிக்கல உங்களுக்கு. ஆனால் தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் இப்போ எல்லாரும் ரவுண்டு கட்டி பேசுகிறீங்க. ஒருவேளை ஐயா மருத்துவர் ராமதாசும் பிரேமலதா விஜயகாந்தும் திமுக பக்கம் போகிறாங்கன்னா போயிட்டு வாங்க போங்கன்னு கூட அமுச்சு விட்ருவாங்க. 2029 வேணும்ல உங்களுக்கு. நாங்கள் தனியாக 40 சீட்டு நிற்கிறோம் எம்பி சீட்டுக்கு, நாங்கள் எங்கள் சக்திக்கு தனியாக நின்று 20 25 ஜெயிச்சுக்குவோம்ப்பா டிஎம்கே, நாங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிறோம். நாலாவது முறையாக மோடி வராருன்னா கூட வெளிலேருந்து கூட சப்போர்ட் பண்ணிக்கிறோம், யாருக்கு என்ன நஷ்டம்?
நீங்களே இவ்வளோ நினைக்கும் போது அவங்க இந்த மாநிலத்தில் அதிகமான ஆட்சி கட்டளில் இருந்தவங்க, பிரதான வாக்கு வங்கி வச்சுருக்கிறாங்க. அப்போ அவங்க கோவப்பட்டால் நீங்கள் என்ன ஆவீங்க? சிண்டு முடிக்கிற வேலையை தானே காங்கிரஸ் கட்சி பண்ணுது. கட்சியை மக்கள்கிட்ட வளர்ச்சி அடைஞ்சிட்டு ஒரு மக்கள்கிட்ட ஒரு அதிகாரம் இருக்குது, செல்வாக்கு இருக்குன்னா நீங்கள் கேட்கறது நியாயம். கட்சியையே வளர்க்கலை, அதே வேலையை தானே பிஜேபி பண்ணுது. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளுமே தேசிய கட்சிகள், திராவிட கட்சிகளுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. அது அதிமுக மீது அதிகமாக பேசு பொருளாக இருக்குது. ஊடக வெளிச்சம் அதிமுக பிஜேபி மேலே அதிகமாக இருக்குது. காங்கிரஸ் இப்போ இது பேசலைன்னா இதுவுமே கிடையாது, அமைதியாக தானே போயிட்டு இருந்தது கூட்டணி. காங்கிரஸாக பண்ண வேலை இது. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அது அந்த பர்செப்ஷன் என்பது இருக்குது. மக்கள் வந்து அதை பார்ப்பாங்க, மக்களோட முடிவு தான் அது நம்ம விடணும்.
ஒருபுறம் இந்த மாதிரி மக்கள் நல திட்டங்கள் பல்வேறு இது போட்டு திமுக தேர்தலுக்கு தயாராகிட்டு வருது. இன்னொரு புறம் அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, தொகுதி உடன்பாடு வரைக்கும் போயிடுச்சு. ஆனால் திமுகவுக்கு போட்டியாக நான் தான் வருவேன்னு சொன்ன விஜய் அவர்கள் வழக்கு, சிபிஐ வழக்கு, பட ரிலீஸ் தடை, இது போன்ற சிக்கல்கள் இருக்கிறார்கள். அவருடைய இது என்னவாக இருக்கும் இந்த தேர்தலில் ஒரு தாக்கம்?
திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுக. இது வந்து time and again tested and proven. இதை உடைச்சிட்டு தன்னுடைய அந்த விளம்பர வசீகரத்தால் இதை சொல்லிட்டு சொல்லிட்டு அவர் ஒரு காய் நவுத்தினார். இதற்கு உதயநிதி ஸ்டாலினே பதில் சொல்லிட்டார். தாவேக்காலாம் அவர் கன்சிடர் பண்ண மாதிரி தெரியல. உள்ளுக்குள்ள விமர்சனங்கள் இருக்கலாம், கருத்துக்கள் இருக்கலாம். அதிமுக பலவீனமாக இருந்தாலும் எங்களுக்கு எதிரி அவங்க தான்.
இல்லை, 12ஆம் தேதிக்கு அப்புறம் அவருடைய நிலைப்பாடு மாற வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குமா?
கூட்டணிக்கு வந்தாலுமே வந்துங்க அதை வந்து எந்த அளவுக்கு அது ஏற்றுக்குறாங்கன்றது பார்க்கணும். இப்போ கூட்டணிக்கு அவர் வராருன்னா அதை வந்து முன்னாடியே எடுத்துருக்கணும் அந்த ஸ்டாண்டை. இப்போ எடுத்தாருன்னா அது கொஞ்சம் ஒரு அப்பட்டமாக தெரியும் அது. ஆனால் அவர் கூட்டணிக்கு போனால் அவருக்கு நல்லது, அவர் கட்சிக்கு நல்லது, கட்சியை காப்பாற்றலாம், அவருக்கு நல்லது.
அவருடைய எதிர்காலத்துக்கு நல்லது.
மக்கள் வந்து ஏன்பா பொங்கல் வந்தது, அதுக்கு முன்னாடி தீபாவளி போச்சு, சிபிஐ கூப்பிட்டு விசாரிச்சோன்னு கூட்டணி சொல்கிறியப்பா நியாயமாப்பான்னுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சிபிஐயில் பிஜேபியில் உன்னை சிபிஐக்கு டெல்லிக்கு வர வச்சதே கூட்டணிக்கு வர வைக்க தான் அப்படின்ற மாதிரி அவங்களோட திட்டம் இருக்கும். விஜய்க்கு வந்து இனிமேல் பெரிய ஆப்ஷன்ஸ்லாம் கிடையாது. அவரோட ஆப்ஷன்ஸ் ஒன்று ஒன்றா கையை விட்டு போயிட்டுருக்கு. இந்த நிலைமையில் அவர் இருக்கிறாருன்னா அவர் வந்து சரி நீங்கள் கூட்டணிக்கு வர வச்சு தான் ஒருத்தரை வந்து மூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கூட்டணிக்கு வெளியில் இருக்கும்போது அழுத்தங்கள் கொடுக்கும்போது அவங்கள செயல்பட விடாமல் நீங்கள் நடத்தலாம். இப்போ கெஜ்ரிவால் அவர்களை ஆம் ஆத்மி போட்டி போடுது, ஆனால் கெஜ்ரிவால் அவர்களை பிரச்சாரமே பண்ண விடலை. ஆனால் விஜய் அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. பிஜேபி பிரச்சாரம் பண்ண விடாமல், ஏன்னா விஜயை வந்து யாருமே ஆப்போனண்ட்டாக சீரியஸாக எடுத்துக்கல. விஜயை ரொம்ப சீரியஸாக எடுத்திருந்தா அவர் மீது வந்து இன்னும் வந்து அழுத்தம் இருந்திருக்கும். அவர் வந்து சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 100 நாளைக்கு மேலே ஆயும் அவர் இன்னும் ஜாலியாக வெளியில தான் இருக்கிறார். இப்போ தான் விசாரணைக்கே போகிறார் 100 நாளுக்கு பிறகு. இது வந்து ஊழல் குற்றச்சாட்டோ இல்லை பண மோசடியோ கிடையாதுங்க. இது வந்து 40 பேர் இறந்துருக்குறாங்க, 42 பேர்.
அப்போ மரணமான ஒரு விஷயத்துலையுமே வந்து இவ்வளோ லாங் ரோப் கொடுத்துருக்கு விசாரணை ஏஜென்சிஸ். அதனால் இது அழுத்தமாக பார்க்க முடியாது. இதுக்கப்புறம் தான் அழுத்தம் இருக்குது. இதுவே அழுத்தம் இல்லை, இது ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இனிமேல் தான் ரிலீஸ் ஆகும். அப்போது விஜயா அவர் வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைச்சார். இன்றைக்கி திமுகவில் வந்துட்டு தொகுதி எவ்வளோ என்னன்ற அளவுக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதிமுக இன்றைக்கி வேட்பாளரை நேர்காணல் நடத்திக்கிட்டு இருக்கு, பிரச்சாரத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அவங்க. இங்கே கூட்டணி வந்து வலுவாக இருக்கிறது. கூட்டணிக்கு எவ்வளோ ஏது சீட்டு என்னன்ற அளவுக்கு திமுக பேசிகிட்டு இருக்கு. பூத் லெவல் 1, பூத் லெவல் BLA 2 போட்டுட்டு இளைஞர்கள் மாநாடு வச்சுருக்கிறாங்க. அடுத்து இன்னும் 2-3 மாநாடு, மகளிர் மாநாடு, கட்சியை எழுச்சிப்படுத்துகிற வேலையை திமுக செஞ்சிட்ருக்கு. அதிமுக அவங்களோட சக்திக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த கட்சிக்கு என்னென்ன தேவையோ அவங்களும் ஒரு சைடு பண்ணிங்கன்னா 180 தொகுதி எடப்பாடி பழனிசாமி போய் சுற்றி வந்துட்டார். அப்போ அவங்களுக்கு எது எதெல்லாம் வருமோ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு எது வருமோ இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுவுமே பண்ணாமல் ஒரு கட்சி நான் தான் மாற்று திமுகன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனா அது தவெக. அதனால் அவர் அந்த அந்த தவெக வந்து இந்த தேர்தலை நான் முன்னாடியிலேருந்து சொல்கிறேன், அவங்க வந்து ஒரு ஸ்பாயில் ஸ்போர்ட், அதாவது ஜெயிக்கிறவங்கள தோக்க வைக்கலாம், தோக்குறவங்கள ஜெயிக்க வைக்கலாம், ஆனால் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. இப்போ அவங்க தோக்கலான்னா ஆமாம் தோப்பாங்க. முதல்வராக விஜய் அவர்கள் 2026 ஜெயிக்கிறதற்கு ஒரு 90 விழுக்காடு வாய்ப்பு இல்லை என்பது தான் என்னோட கணிப்பு. எது வேணால் நடக்கலாம் அரசியலில், கடைசி 10% அது வந்து வியூகம். பொதுவாக மக்களோட புரிதல்லையோ இல்லை இவர் செய்யக்கூடிய அரசியலுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம், உழைப்புக்கேற்ற. இப்போது ஒரு குழந்தை வந்து டெய்லி காலையில் எழுந்து 10 கிலோமீட்டர் ஓடுறாப்புல நம்ம எல்லாம் பார்க்குறோம், டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறான், 360 நாள். அப்போ இந்த பையன் ரேஸ் ஓடினா ஜெயிப்பான், நமக்கு ஒரு ஒரு பார்வையில் ஒரு புரிதல் வரும். இவர் எதுவுமே பண்ணுறது இல்லையே, யாரையும் போய் பார்க்கறது இல்லை, எந்த போராட்டத்துலேயும் கலந்துக்கிறது இல்லை, மக்களை சந்திக்கிறது இல்லை, மக்களுக்கு குரல் கொடுக்கறது இல்லை, தன்னோட பிரச்சனைக்கே பேசுவதில்லை, பாஜக எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசுறதும் இல்லை, புரிதலும் இல்லை. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் வெறும் திமுக எதிர்ப்பு தானே. திமுக எதிர்ப்பு தான் ஒரே ஒரு சப்ஜெக்டா, வேறு சப்ஜெக்டே இல்லையா? சரி, திமுக எதிர்ப்புனா எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க திமுக எதிர்ப்புன்னு? அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன மாற்று வித்தியாசம்? இது எதுவுமே அவர் பிரித்து காட்டலை, கோடிட்டு காட்டலை. இதெல்லாம் அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிக்கல்.
நன்றி. நான் நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.